ஆளுநர் ஆர் என் ரவியின் பதவிக்காலம் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் முடிவடைந்தது. இந்த நிலையில் அவரது டெல்லி பயணம் பாஜக தலைவர் annamalai உள்துறை அமைச்சர் amithshaவை சந்தித்தது என மொத்த ஆட்டமும் திமுக தரப்பை கிறங்கடித்து வருவது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பான பேசுபொருளாகியுள்ளது. உளவுத்துறையில் பணியாற்றிய ஒருவரை ஆளுநராக நியமிக்க கூடாது என ஆளுநர் ஆர் என் ரவியின் பதவியேற்பின் போதே தமிழகத்தில் சில கட்சிகள் கதறத் தொடங்கின. போலீஸை பார்த்தால் திருடனுக்குத்தானே பயம் வரணும், ஏன் இவரை பார்த்து இந்த கட்சிகள் அஞ்சுகிறார்கள் என மக்களிடம் சந்தேகம் கிளம்பியது. ஆளுநர் என்றால் வெறும் ரப்பர் ஸ்டாம்ப் என்று கூறி வந்த திமுகவின் கண்ணில் விரலை விட்டு ஆட்டினார் rnravi. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கிழிந்த சட்டையுடன் அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அன்றைய ஆளுநர் வித்யாசாகர் ராவை சந்தித்து புகார் அளித்தார். அப்போது தேவைப்பட்ட ஆளுநர் பதவி ஆட்சிக்கு வந்ததும் அதுவும் தங்கள் தகுடு தத்தங்களை தோலுரிக்கும் ஆளுநர் என்றவுடன் ஆளுநர் பதவியே தேவையில்லை என புலம்பத் தொடங்கியது திமுக. ஆன்மீகம், தமிழர் பண்பாடு, கலாச்சாரம், திராவிட உருட்டு என அத்தனையை பற்றியும் பளிச்சென கருத்து சொல்லி திமுக தரப்பை திணறடித்தார் rnravi. August மாதத்துடன் இவரது பதவிக்காலம் முடிவடைந்தவுடன் பெருமூச்சு விட்ட திமுகவிற்கு பேரிடியாய் தொடர்ந்து அவரது பணிகளை செய்து வருகிறார். மத்திய அரசு திரும்ப பெறும் வரை அவரது பதவியில் தொடர்வார் என்ற செய்தி திமுக தரப்புக்கு மிகுந்த கவலையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் டெல்லியில் பிரதமர் மோடியை ஆளுநர் rnravi சந்தித்து பேசினார். அப்போது தமிழகத்தின் அரசியல் சூழல், சட்டம் ஒழுங்கு குறித்து ஆலோசனை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவர் மத்திய உள்துறை அமைச்சர் amithsha உள்ளிட்ட தலைவர்களை சந்திக்கவும் நேரம் கேட்டுள்ளதாக தெரிகிறது. ஆனால் இது தனிப்பட்ட பயணம் என கவர்னர் மாளிகை வட்டாரங்கள் தெரிவித்தன. இரண்டாயிரத்தி பதினாறில் அசாமின் ஆளுநராக நியமிக்கப்பட்ட பன்வாரிலால் புரோஹித்தின் பதவிக்காலம் நீட்டிக்கப்பட்டது போலவே ஆளுநர் ஆர் என் ரவியின் பதவிக்காலமும் நீட்டிக்கப்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலும் வருகிறது. அதனால் அவரின் பதவிக்காலம் கண்டிப்பாக நீட்டிக்கப்படும் என டெல்லியிலிருந்து தகவல்கள் பறக்கின்றன. ஜனவரி ஆறாம் தேதி கவர்னர் உரையுடன் தமிழக சட்டசபை கூடும் நிலையில் இந்த சந்திப்பு நடந்துள்ளதால் அரசியல் களத்தில் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இத்துடன் முன்னாள் காவல்துறை அதிகாரியாக உளவுத்துறையில் அனுபவமிக்கவராக ஆளுநர் rnravi தமிழகத்தில் உள்ள சட்டம் ஒழுங்கு மற்றும் நாட்டிற்கு எதிரான செயல்களில் ஈடுபடுவோர் பற்றிய விளக்கமான அறிக்கை ஒன்றை தயாரித்திருப்பதாகவும் தெரிகிறது. இந்த அறிக்கையின்படி நடவடிக்கை எடுக்க ஏதுவாகத்தான் பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாக கூறப்படுகிறது. பாஜக மாநில தலைவர் annamalai மற்றும் உள்துறை amithshaவின் சந்திப்பு சாதாரணமாக நடக்கவில்லை எனவும் திமுக அரசில் என்ன மாதிரியான சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் தமிழகத்திற்கு ஏற்பட்டுள்ளது என்பது குறித்தும் தகவல்களை amithshaவிடம் அடுக்கியுள்ளதாகவும் தெரிகிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கியுள்ள தமிழகம் டிஎம்கே ஃபைல்ஸ் மூன்று வெளியிட தயாராகும் annamalai, அதிரடி காட்ட தயாராகும் ஆளுநர் என திமுக தரப்பு கடும் கலக்கத்தில் இருக்கும் விஷயமும் தெரிய வருகிறது. இந்த நிலையில் உள்துறை அமைச்சர் amithshaவின் தமிழக வருகை பல்வேறு முடிச்சுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.